திரைப்பட நடிகர் sv sekar அவர்களுக்கு வந்து ஒரு மாத சிறை தண்டனை. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் Tweet போடுறாரு. ஒரு ட்விட்டரில் வந்து ஒரு Tweet போடுறாரு. அந்த ட்வீட்டில் வந்துட்டு பெண் பத்திரிகையாளர்களை மிகவும் கீழ்த்தரமாக பேசி அவர்களை வந்து அவமரியாதை செய்கின்ற வகையில் வந்து ஒரு ட்வீட்டை போடுறாரு. பத்திரிகை ஃபீல்டு அப்படின்னு போகும்பொழுதே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து தான் அவங்க ஃபீல்டுக்கு போகிறாங்க, செய்திகளை சேகரிக்கிறாங்க. உண்மையாகவே ஃபீல்டுக்கு போய் மக்களுக்கு செய்திகளை சொல்ல வேண்டும், கள நிலவரங்கள் என்னன்றதை சொல்லணும் அப்படின்றதுக்காக எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு களத்தில் போய் கஷ்டப்படுறாங்க. நம்ம கண்கூடாவே அதை பார்க்குறோம். sv sekar பாஜகவில் இருக்கின்ற பொழுது அவர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, பத்திரிகை பெண் பத்திரிகையாளர்களை பற்றி ஒரு ட்வீட்டை வந்து அவர் போடுறார். அந்த Tweet வந்துட்டு என்ன கேட்டால் ஒரு சர்ச்சையான ஒரு ட்வீட்டாக போச்சு. அவதூறு பேசுவதை அரசியலாக நினைத்து கொண்டு அதில் பெருமை, அவரை நான் அசிங்கப்படுத்தி பேசிட்டேன், இவரை அசிங்கப்படுத்தி பேசிட்டேன்ட்டு பெருமைப்பாடுறதுலையும், ஃபேக்காக வந்து ட்விட்டர் ஐடியும் ஃபேஸ்புக் ஐடி இன்ஸ்டாகிராமில் ஃபேக்காக ஐடியை போட்டு அந்த ஐடியில் வந்துட்டு ஆபாசமாக திட்டுவது அரசியல் கட்சி தலைவர், இதெல்லாம் அரசியல் கட்சி தலைவர் பத்திரிகையாளர் எல்லாரையும் திட்டுறாங்க. வக்கீல் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பட நடிகர் sv sekar அவர்களுக்கு வந்து ஒரு மாத சிறை தண்டனை வந்து ஏற்கனவே எம்பி எம்எல்ஏக்களுக்கான அந்த குற்றச்சாட்டுகளை விசாரிக்கின்ற சிறப்பு நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. sv sekar அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் Tweet போடுறாரு. ஒரு ட்விட்டரில் வந்து ஒரு Tweet போடுறாரு. அந்த ட்வீட்டில் வந்துட்டு பெண் பத்திரிகையாளர்களை மிகவும் கீழ்த்தரமாக பேசி அவர்களை வந்து அவமரியாதை செய்கின்ற வகையில் வந்து ஒரு ட்வீட்டை போடுறாரு. அந்த Tweet வந்து மிகவும் பெரிய சர்ச்சையாச்சு. தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்கள்லாம் வந்து அவர் வீட்டு முன்னாடி போராட்டம் நடத்துகிற ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதன் பின்னர் வந்து பார்த்திங்கன்னா காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுச்சு. புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகார் வந்து சென்னை சிசிபி வந்து அந்த புகாரை விசாரிக்கிறாங்க. விசாரித்து ஒரு முதல் தகவல் அறிக்கை ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஃபைல் பண்ணும்போது அவர் ஏற்கனவே ஒரு பாஜகவில் இருந்தார். தற்போது பாஜக விட்டு அவர் விலகி வந்துட்டார். அது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் பாஜகவில் இருக்கின்ற பொழுது இப்படி வந்து ஒரு கொச்சையாக அவதூறு பரப்புகிற வகையிலையும் ஒரு அச்சுறுத்தல். ஏன்னா பெண் பத்திரிகையாளர்னு பார்த்துக்கோங்களேன், இன்றைக்கி பத்திரிகை ஃபீல்டு அப்படின்னு போகும்பொழுதே பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பிரச்சனைகளை கடந்து தான் அவங்க ஃபீல்டுக்கு போகிறாங்க, செய்திகளை சேகரிக்கிறாங்க. தேவையில்லாத விஷயம் பண்ணுற ஒரு சிலர் இருப்பாங்க. இந்த புயல் அப்போல்லாம் பார்த்தோம், ஃபெஞ்சல் புயலப்போ கொடை உடஞ்சி போய் அப்படியே தண்ணியில் இழுத்துக்கிட்டு போகிற மாதிரிலாம் ஒரு செட்டிங்கை போட்டாங்க. அதெல்லாம் வேறு. ஆனால் உண்மையாகவே ஃபீல்டுக்கு போய் மக்களுக்கு செய்திகளை சொல்ல வேண்டும், கள நிலவரங்கள் என்னன்றதை சொல்லணும் அப்படின்றதுக்காக எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இன்றைக்கி களத்தில் போய் கஷ்டப்படுறாங்க. நம்ம கண்கூடாவே அதை பார்க்குறோம். அதை ஆண் பத்திரிகையாளர்களுக்கே பல சிக்கல்கள் இருக்குது. ஒரு சில இடங்களில் வந்து தகராறுகள் ஏற்படுகிறது, தள்ளு முள்ளு ஏற்படுகிறது. இருந்தாலும் அதாவது வெயிலாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, கடும் வெள்ளம் வந்தாலும் சரி, அந்த இடத்துல போய் நின்று அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு செய்தியாகவும் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்று ஏற்படுத்துகிற விதமாகவும் இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்ன்றது உண்மை. அதில் மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்கிற சூழலில் இரண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் வந்து sv sekar பாஜகவில் இருக்கின்ற பொழுது அவர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, பத்திரிகை பெண் பத்திரிகையாளர்களை பற்றி ஒரு ட்வீட்டை வந்து அவர் போடுறார். அந்த Tweet வந்துட்டு என்ன கேட்டால் ஒரு சர்ச்சையான ஒரு ட்வீட்டாக போச்சு. அதுக்கப்புறம் வந்து அது சிசிபி அதை வழக்காக எடுத்து அந்த வழக்கில் எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டு எஃப்ஐஆர் தாக்கல் செய்யப்பட்டு அவர் ஒரு பெயில் எடுத்துட்டு என்ன பண்ண ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்துட்டு அவர் இருந்தார். இருந்தபோது வழக்கு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. எம்பி எம்எல்ஏக்கள் மீதான குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கின்ற நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடக்குது. ஏன்னா ஏற்கனவே அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அதுவும் இல்லாமல் நல்லா படித்த மனுஷன். அவருக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் தெரியும். அதாவது சமூகத்தில் எப்படி என்ன கருத்துக்களை சொல்லணும், ஏன்னா எல்லா கருத்தையும் எல்லாருமே பேசிட முடியாது. அதுவும் இல்லாமல் பொறுப்புள்ளவர், சமூக பொறுப்புள்ளவர்கள் ஒரு சில கருத்துக்களை பேசுகின்ற பொழுது அந்த கருத்துக்களை வந்து நியாயமானதாகவும் அந்த கருத்துக்கள் வந்துட்டு யாரையும் காயப்படுத்தாத விதமாக இருக்கும். ஏன்னா அரசியல் வேற, அவதூறு வேறன்றதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்கள் நிறைய பேர் பாருங்கள், அவதூறு பேசுவதை அரசியலாக நினைத்து கொண்டு அதில் பெருமை, அவரை நான் அசிங்கப்படுத்தி பேசிட்டேன், இவரை அசிங்கப்படுத்தி பேசிட்டேன்ட்டு பெருமைப்பாடுறதுலையும், ஃபேக்காக வந்து ட்விட்டர் ஐடியும் ஃபேஸ்புக் ஐடி இன்ஸ்டாகிராமில் ஃபேக்காக ஐடியை போட்டு அந்த ஐடியில் வந்துட்டு ஆபாசமாக திட்டுவது அரசியல் கட்சி தலைவர், இதெல்லாம் அரசியல் கட்சி தலைவர், பத்திரிகையாளர் எல்லாரையும் திட்டுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். இப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கு வந்து ப்ராப்பராக விசாரிக்கப்பட்டு முதல் தகவல் அறிக்கை மூலமாக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டு அது வந்து நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டுச்சு. அந்த விசாரிக்கப்பட்ட பொழுது நீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த வழக்கில் ஒரு மாத சிறை தண்டனை பதினைந்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க ஃபைன் பண்ண ஃபைன் கட்டணும் S V Sekar அப்படின்ற மாதிரியான ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. உடனே அந்த தீர்ப்புக்கு வந்து இவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த பதினஞ்சாயிரம் ரூபா பணத்தை இமிடியேட்டாக கட்டிடுறாங்க. பட் ஒரு மாத சிறை தண்டனை அப்படின்னும் பொழுது அதை நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு S V Sekar அவருடைய வழக்கறிஞர் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அந்த கோரிக்கையை ஏற்று அந்த சிறப்பு நீ எம்பி எம்எல்ஏ வழக்குகளை விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. டைம் கொடுத்தோன்னே அந்த வழக்கு வந்து விசாரணை வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்து இவங்க மேல்முறையீடு போகிறாங்க. அந்த மேல்முறையீட்டு மனு வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மரியாதைக்குரிய நீதியரசர் வேல்முருகன் அவர்களுடைய பெஞ்சில் அவர் அவருடைய அவர்கிட்ட வருது அந்த வழக்கு. அந்த வழக்கை அவர் வந்து மேல்முறையீட்டு மனுவை விசாரிக்கின்ற பொழுது அவர் வந்து கொதிப்படைகிறார், டென்ஷன் ஆகிறார். ஏன்னு கேட்டால் ஒரு பெண் பத்திரிகையாளர்களை பெண்களை இழிவுபடுத்துகிறதை நம்ம பொறுத்துக்க முடியாது. அதுவும் இல்லாமல் நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டீங்களா, எப்படி இதெல்லாம் வந்து ஒரு படித்தவர், ஒரு பண்பாளர், நீங்கள் வந்து எப்படி ஒரு மெசேஜை வந்து, அதாவது S V Sekar தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து ஏற்கனவே இருந்த மெசேஜை நான் ஃபார்வர்டு தான் பண்ணேன் அப்படின்ற மாதிரியான ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் காவல்துறை தரப்பில் சொல்லும் பொழுது அவர் வந்து படித்தவர், எல்லா விஷயமும் அவருக்கு தெரியும், தெரிந்திருந்த பொழுது ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அப்படி இருக்கும்போது பொறுப்பற்ற முறையில் அவர் செயல்பட்டிருக்காரு. ஆகவே அவருக்கு விதிக்கப்பட்ட சிறப்பு நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்ட தண்டனை உறுதி செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. வைக்கும் பொழுது நீதியரசர் வந்து இந்த பக்கம் இவங்க என்ன சொல்கிறாங்க S V Sekar தரப்பில் அப்படின்னு பார்க்கும்பொழுது S V Sekar வந்துட்டு அப்படி வந்து ஒரு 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 கருத்தை அவர் சொல்லணும்னு வரல, அது ஃபார்வர்டட் மெசேஜ் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படிங்கும்போது ஃபார்வர்ட் மெசேஜ் நீ எப்படி அனுப்புவ? படித்து எதை எந்த செய்தியை சொல்கிறோம், எந்த செய்தியை ஃபார்வர்ட் பண்ணணுன்னு இருக்கு, எல்லா செய்தியும் எப்படி நீங்கள் ஃபார்வர்ட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், மேல்முறை மேல்முறையீடு மனு, அதாவது மேல்முறையீடு இல்லை, அப்பீல் போகிறாங்க. அப்பீல் மனுவை வந்து இன்றைக்கு தள்ளுபடி செய்திருக்கிறார் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் வேல்முருகன் அவர்கள். அதை தொடர்ந்து அதே நேரத்தில் இன்னொரு கோரிக்கையை இன்னொரு கோரிக்கை வந்து வைக்கப்படுகிறது. அந்த கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் மேல்முறையீடு போவதற்காக, உச்சநீதிமன்றத்திற்கு போவதற்காக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், அதுவரை கைது செய்யாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. உடனே வந்து அதையும் ஏற்று மூன்று மாத காலம் டைம் கொடுக்குறாங்க. மூணு மாதத்துக்குள்ளே சுப்ரீம் கோர்ட்டை போய் கன்வின்ஸ் பண்ணி ஒன்று ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்துடணும், இல்லை அப்படின்னா ஒரு மாத சிறை தண்டனை அப்படின்ற ஒரு சூழலில் இன்றைக்கு S V Sekar சிக்கியிருக்கிறார். இதிலிருந்து நம்ம அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அவதூறு பேசுவது அரசியலாகாது. ஒரு கருத்தை கருத்தால் தான் வெல்லணும். ஒரு ஒருத்தர் வேலை செய்யல, அரசியல்வாதியோ இல்லை ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை யாரோ ஒருத்தவங்க அரசியலுக்கு தொடர்புடையவர்கள் ஒரு ப பணி செய்யாமல் போகிறாங்க அப்படின்னா, அந்த பணி செய்யாமல் போனதை நம்ம சுட்டி காட்டி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது, சட்டத்திற்குட்பட்ட வாய்ப்பு இருக்கிறது, நீதிமன்றங்கள் இருக்கிறது, சரியான முறையில் நீதியை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீதிமன்றங்களை நாடி தான் போகணுமே தவிர, அவர்கள் தனிப்பட்ட விதமாக அவர்களை தாக்கி பேசுவது, தனிப்பட்ட விதமாக அவர்களை கொச்சைப்படுத்தி என்ன பண்ணுறதுன்னா கார்ட்டூன் வரைஞ்சி போடுறது, அதுவும் இல்லாமல் அவர்களை கீழ்த்தரமாக சித்தரித்து அவர்கள் பற்றிய வந்து கதைகளை வந்து வெளியிடுவது, ஃபேக் ஐடிகள்லாம் வந்துட்டு இவங்க வந்து பயன்படுத்தி இது மாதிரியான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். One double one double zero three six of two thousand டுவெண்ட்டின்னு ஒரு பொதுநல வழக்கில் இது மாதிரி சமூக வலைதளங்களில் தவறான வந்து தவறான கருத்துக்களையும் தவறான விஷயங்களையும் பதிவிடுகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நம்ம ஒரு பொதுநல வழக்கு ஃபைல் பண்ணியிருந்தோம். அந்த பொதுநல வழக்கில் நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, ஃபேஸ்புக், ட்விட்டரு, அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராமு, எல்லா சமூக வலைதளங்களையும் நம்ம வந்து பார்ட்டியாக போட்டிருந்தோம். அதில் வந்து நீதிமன்ற அரசு, தமிழக அரசு என்ன சொல்லியிருக்கா, ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்கோம். எல்லா கா எல்லா எஸ்பி ஆஃபீஸ்லேயும் ஒரு சிறப்பு குழு இருக்குது, எல்லா கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் ஒரு சிறப்பு குழு இருக்குது. இப்படி தவறுதலாக பதிவிடுகிற சமூக வலைதளங்களில் பதிவிடுகிற மீது நாங்கள் நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறோம்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அளவிலான எண்ணிக்கையிலான எஃப்ஐஆரையும் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள் நம்ம கேள்விப்படுறோம். S V Sekar அவருடைய வழக்கை நம்ம பார்க்கும்பொழுது பார்த்தா, என்ன விஷயமாக வேணா இருந்தாலும் சரி, உடனே அவருடைய ஆதங்கத்தையும் கோபத்தையும் வந்து உடனே பொது பொது வெளியில் வந்து வெளிப்படுத்துறதுக்காக வெளிப்படுத்துறதுக்கு வசதியாக போச்சு இன்றைக்கி சமூக வலைதளம். யாராவது ஒன்று சொன்னாங்கன்னா உடனே பத்து கருத்தை வந்து அதில் போடுறது, யாராவது ஒன்று சொன்னாங்கன்னா அதை கிராஸ் செக் பண்ணாமல் அதுக்கான ஆத்தென்டிகேஷன் என்ன, எப்படி, எதை அதை அதை ஆய்வு செய்யாமல் அதை என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா உடனே பதிவிடுவது. பதிவிட்டதன் விளைவு தான் இன்றைக்கி S V Sekar அவர்கள் நீதிமன்றத்தால் என கடுமையாக சாடப்பட்டிருக்கிறார். நீதிமன்றம் அவரை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். அரசியல்வாதிகள் ஏற்கனவே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஒரு பெண்களை பற்றி, பெண் பத்திரிகையாளர்களுடைய பாடு இன்னைக்கு வந்து பத்திரிகை உலகத்தில் பெரும்பாடாக இருக்குது. ஏன்னு கேட்டால் நம்ம நினைக்கிறோம் ஒரு இடத்துல போய் அவங்களுக்கு வந்து என்ன ஒரு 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 பத்திரிகையில் வேலை செய்வதனால அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துட்டு போகிறாங்களா, இல்லை நம்ம எழுபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடுத்துட்டு போகிறாங்களா, ஏதோ ஒரு மினிமம் சம்பளம் இருக்கும். ஆனால் சமூகத்திற்கு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், அதே நேரத்தில் அதில் ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க களத்தில் போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்களை கொச்சைப்படுத்தி பேசுவது, அவர்களை காயப்படுத்தி பேசுவது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயல். பத்திரிகையாளர்களுக்கான மரியாதையும் பத்திரிகையாளருக்கான பத்திரிகை சுதந்திரத்தையும் பேணி காப்பது என்பது என்ன கேட்டால் ஒரு தனிநபருடைய தனிநபருக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனால் தனிநபருக்கே அப்படி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் போது அவர் வந்து கொஞ்சம் பொறுமையாக பேசி இருக்கணும், ஆனால் பதிவிட்டிருக்கணும். ஆனால் அந்த பதிவு நீதிமன்றத்திற்கு போயிடுச்சு. இன்னைக்கு அவர் பாஜகவில் இல்லை, இருந்தாலும் கூட நீதிமன்றம் என்பது வந்து நடுநிலையான ஒரு ஒரு அமைப்பாக, ஒரு ஜஸ்டிஸ் ஆஃப் டெம்பிள் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து நம்ம நீதியை தான் எதிர்பார்க்க முடியும். இன்றைக்கு வந்து அப்படி ஒரு ஒரு மாத சிறை தண்டனை உறுதி ப உறுதி செய்து நீதிமன்றம் இன்னைக்கு வந்து ஒரு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இருந்தாலும் மேல்முறையீட்டிற்கு கால அவகாசம் இருக்கிறது. நாம் இனியாவது இப்படி பெண் பத்திரிகையாளர்களையோ அரசியல்வாதிகளையோ இல்லை வந்து ஒரு சமூக தலைவர்களையோ அல்லது வந்து ஒரு மத மதத்தின் அடிப்படையில் வந்து கருத்துக்களை வெளியிடுவது, கொச்சையாக வெளியிடுவது, ஃபேக் ஐடியில் போட்டு எந்த மதத்தை வேணாலும் தாறுமாறாக பேசுவதுன்ற விஷயங்கள் எல்லாம் வந்து கைவிட வேண்டும். ஒரு விஷயம், ஒரு செலிபிரிட்டியாக இருந்த S V Sekar அவருக்கே தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிற போது இன்னைக்கு வந்து யார் வேணால் சொல்லலாம், அரசியல்வாதி இதை பற்றி போடு, அதை பற்றி போடு, உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபேக்காக ஐடி கிரியேட் பண்ணி நீங்கள் பாட்டுக்கு வந்து போஸ்ட் போடுங்க, உங்களுக்கு காசு கொடுக்குறோம் அப்படி இப்படிலாம் சொன்னாலும் கூட பொதுமக்களாகிய நம்ம வந்து அதுக்கெல்லாம் மயங்கி போயிடக்கூடாது. தெளிவாக பத்திரிகையாளர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பல்வேறு விஷயங்களை தமிழக அரசு செய்திருக்கிறாங்க. அதை ஃபாலோ பண்ணணும். இது மாதிரியான சிக்கல்கள் வராமல் தடுப்பதற்கு சமூக வலைதளங்கள் பயன்படுத்துவதை நம்ம வந்து என்ன கேட்டிங்கன்னா சரியான முறையில் வந்து கையாள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.